நம் எதிரிகளை ஒருபோதும் நம்ம பற்றி நல்ல விதமா சொல்ல போவதில்லை. ஓர் எதிரியிடம் இருந்து வெளிப்படும் கருத்துக்களை கேட்கும் பொழுதெல்லாம் நாம் நம்மை ஒரு முறை சுயமதிப்பீடு செய்து கொள்ளுது நல்லது. அவங்க நல்லது சொல்ல மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் அவங்க சொல்லதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கலாம். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு யோசிச்சு பாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? யோசிச்சு பாருங்க. உங்களை சிறந்த மனிதனா மாற்றிக்கொள்ள அது உதவும். இரக்க குணம் படைத்தவர்கள் மற்றவர்களை அவர்களுக்கான உண்மையான காரணங்களையும் இயலாமையும் புரிந்து கொள்கிறார்கள். குற்றவாளிகள் என்ன தெரிந்தும் அவர்களின் பலவீனங்களை அறிந்து மன்னித்து விடுகின்றார்கள். இந்த மனுஷத்தன்மை, இந்த கருணைதான் அவர்களை உலகுக்கு அடையாளம் காண்பிப்பதோடு அவர்களை உலக அரங்கில் தூக்கி நிறுத்துகிறது. யோசிச்சு பாருங்க, மேம்படுத்திக்குங்க, இன்னும் பிரகாசமா ஜொலிங்க. வளர்ச்சி நீங்க இருந்து வேணாலும் வரலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கருணையோட ஆர்வத்தோடு இருங்க, எப்பவும் முன்னேறுங்க.